தண்டே தண்டே,
என் முழு பேர் சொல்லி கூப்பிடியா? என் பேர் தண்டபாணி, ஜோசியர் கம் தரகர். அடாடா, அந்த கோடீஸ்வரர் விட்டு மருமகங்கிற கலை உன் முகத்துல தாண்டவம் மாறுது.
யோ சும்மாரியா, கழுத்த இருக்காத. கோடீஸ்வரன் வீட்டு வர்றேன், உக்காந்த இடத்துலயே சாப்பிடலான்னு என்ன ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சு இப்ப என் நிலைமை என்ன தெரியுமா? சாப்பிடுவா உட்கார விட மாட்டேங்கிறானுங்கய்யா.
Any problem?
Lot of problem, daily problem, different different problem. யோ, எனக்கு நீ பண்ண பாவத்துக்கு ஏதாவது பிராயச்சித்தம் பண்ணித்தான் ஆகணும்.
புரியலையே.
யோ, உஷா உஷான்னு எனக்கு ஒரு மச்சி வச்சிருக்காயா, அவளுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்க்கணும்.
தையல் மிஷின் இருக்கா?
பையன் படு சாமர்த்தியசாலியா இருக்கணும். நான் சொல்ற ஆள் கண்ணுல விரல விட்ட வாட்டணும்.
தரகரே, ஏயா தரகரே, தொழிலை மாத்திட்டீரா? பொண்ணு பார்க்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு?
அவசரப்பட்டா எப்படிங்க? கல்யாணங்கிறது ஆயிரம் காலத்து பயிர்.
நாங்க என்ன ஐயாயிரம் பயிர்னா சொன்னோம்?
ஐய, இங்க என்ன விவசாய நிகழ்ச்சியா நடக்குது? பொண்ணு என்னாச்சு?
உங்களுக்கு சூட்டபிளா ஒரு பொண்ணு பார்த்திருக்கேன். பேரு வடிவாம்பா. அகலத்துல பார்த்தாலும் நீளத்துல பார்த்தாலும் அழகாவே இருப்பா. நாற்பது வயசு ஆகுது. அந்த வயசுக்கு நர கொஞ்சம் ஜாஸ்தி.
நாற்பது வயசே ஜாஸ்தி, இதுல நிறம் ஜாஸ்தியா இருந்தா என்ன?
இங்க பாருங்க, நான் சொல்றத கவனமா கேட்கணும்.
இந்த பாம்பாட்டுறதை எப்ப நிறுத்துவீங்க?
அது இல்லைங்க,
ஐயோ,
தினசரி அந்த பொண்ணு இருபத்தஞ்சாம் நம்பர் லேடி ஸ்பெஷல் பஸ் எல்லாம் போகும். ஜன்னல் ஓரமா தான் உட்கார்ந்து இருக்கும்.
எச்சிட்டு போறதுக்கா?
அது இல்லைங்க, அந்த பொண்ணு ஓடுற பஸ்ல பிறந்தது, அதனால அப்படி ஒரு சென்டிமெண்ட்.
நல்ல வேளை பஸ்ல பிறந்துச்சு. ஏரோப்ளேன்ல பிறந்திருந்தா என்ன செலவாகும்? மேலதான் போய் பார்த்திருக்கணும்.
பொண்ணு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, அடுத்த முகூர்த்தத்திலே முடிச்சிருவோம்.
பொண்ணை பாக்கணுமே, பொம்பளை பஸ்ல ஆம்பளை ஏத்த மாட்டான், எப்படி பாக்குறது?
அட, அதை எப்படியாவது பாத்துக்கலாம்.
வாடா போகலாம்.
ஏங்க என்ன ஏன் எதிர்காலத்தை நீங்க எடுத்துட்டு போறீங்க?
இதை எடுத்துட்டு போனா நாங்க பிச்சைக்காரன் ஆயிருவோம்.
யோ, யாரியா அந்த பையன்?
வாசுன்னு பேரு. என் வீட்டுல ஒரு போர்ஷன்ல குடியிருந்தான். ஒரு தடவை நான் வெளியூர் போயிருந்த போது எனக்கே தெரியாம என் வீட்டையே ரெண்டு பேருக்கு வேலை பேசிட்டான். அட்வான்ஸ் கொடுக்கும்போது நல்ல வேளை நான் வந்து புடிச்சுக்கிட்டேன், இல்லைன்னா வீடு போயிருக்குமே.
நிஜமாவா? அவ்வளவு கெட்டிக்கார பையனா?
சத்தியமா பயங்கரமான சாமர்த்தியம், எந்த சூழ்நிலையும் சமாளிப்பான்.
இப்படிப்பட்ட பையன் தான் எனக்கு வேணும். அந்த மூர்த்திய கதற விட இவன் தான் சரியான ஆளு. ஆனா நாற்பது வயசு பொண்ண பாக்குறதா பேசிக்கிட்டு இருந்தீங்க.
அது பையனுக்கு இல்லைங்க, அவங்க அப்பாவுக்கு.
அப்பாவுக்கா?
பையனே அப்பனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற குடும்பத்தை எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்படி ஒரு கோக்குமாக்கான குடும்பம்.
தண்டு, இதுல இருந்தே புரிஞ்சுகிட்ட. இப்படிப்பட்ட பையன் தான் கூட்டடிக்க லாய்க்க. அந்த பையனோட என்ன கொஞ்சம் சேர்த்து விடியா.
லேடிஸ் பஸ் வருது, லேடிஸ் பஸ் வருது.
Ticket ticket.
நீ எடு.
ஏன் உங்ககிட்ட காசு இல்லையா?
சில்லறை எடுப்புல இருக்கு, எடுக்கணும்னா எல்லாத்தையும் அவுக்கணும்.
இப்படி ஏதாவது சாக்கு போக்கு சொல்லி இறுக்கி பிடிச்சிருங்க. ரெண்டு தேனாம்பட்டை
இருக்கிறதே ஒரு தானே பட்ட.
கொஞ்சம் மூடி சும்மா இருக்கிறியா?
என்ன ஆம்பளை குரல் கேக்குது?
நீங்க பேசினா உங்க குரல் தான் கேட்கும்.
ஆஹா, பணத்து கொடுமா.
என்ன அன்பான கண்டக்டர்.
உன்ன மாதிரியே.
இந்த புடி.
எங்கடா அந்த வடிவாம்பாள்?
அதோ பார், தலை முழுக்க வெள்ளையா ஒரு பாட்டி உட்காந்துருக்கே, அதான். நீ மை வாங்கி கொடுத்தே ஏழை ஆயிருவேன். இதுக்கப்புறம் உனக்கு ரெண்டாம் கல்யாணம் தேவையா?
வெள்ள முடிய பத்தி கவலையே இல்ல. கன்னத்துல பாத்தியா கவர்ச்சிகரமான குழி. உம்
இருபது வயசுல விழுந்தாதான் அது கவர்ச்சிகரமான குழி, நாற்பதுல விழுந்தா டொக்கு.
டொக்கோ டக்கோ அதை டிக் பண்றா. பேக்ரவுண்ட் நல்லா இருக்கு.
இந்த பேக்ரவுண்ட்லாம் நான் சித்தின்னு கூப்பிட விரும்பல. ஏன்னா நம்ம பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்ட். வண்டியை நிறுத்த போறேன்.
ம்
ஆம்பளைங்களா?
ஆம்பளை குரல் நீ வச்சுக்கிட்டு ஆம்பளைங்கிற?
யோ, பொம்பளை வண்டியில ஆம்பளை நீங்க ஏன் ஏறுனீங்க?
ஏன் ஆம்பளை நீ ஏறி நிக்கல? ஓ, நிறைய ஆம்பளைங்க உள்ள இருக்காங்க, செக் பண்ணு.
அது எங்களுக்கு தெரியும். இறங்கியா இறங்கியா
அப்பா சொல்ல தெரிஞ்சிச்சு.
இறங்கியா இறங்கியா. போல ரைட். அட போயா.
தான் பாத்து என் சொந்த கதை சோக கதை.
அந்த மூர்த்தி என்ன அவ்வளவு கேப் மாதிரியா?
ஐயோ, அத வீட்டுக்குள்ள வந்தா நீயே தெரிஞ்சுக்குவ. இங்க பார், நீ சீக்கிரம் மூணாவது மாப்பிள்ளை எங்க வீட்டுக்கு வரணும்.
எனக்கும் வேலை வெட்டி இல்ல, ஏதாவது ஒரு பெரிய இடமா பார்த்து செட்டில் ஆகி மாமனார் வீட்லயே வண்டி ஓட்டலாம் தான் இவ்வளவு நாளா இருந்தேன். கவலையே படாத, உன் மச்சினி உஷாவை லவ் பண்ணி அவ மூலியமா உன் வீட்டுக்குள்ள நுழைய வேண்டியது என் பொறுப்பு. ஆளை மட்டும் காட்டு.
அதோ மொத வரிசையில நீல ட்ரெஸ் போட்டுக்கிட்டு ரெண்டு பொண்ணுங்களோட உட்கார்ந்துகிட்டு இருக்குத, அதான் உஷா. இனிமே உன் பாடு.
உன் சொந்தமா இருந்தாலும் பொண்ணு அழகாவே இருக்குது.
என்ன சார் வேணும்?
ரெண்டு காப்பி கொண்டு வா.
ஒருத்தர் தானே சார் இருக்கீங்க?
யோ, காப்பி சாப்பிட போறது நானு, துட்டு கொடுக்க போறது நானு, மூணு கூட காப்பி நீ போய் கொண்டாயா. ஏண்டா உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்கிட்டயே நீ அந்த வார்த்தையை கேட்ப? உன் கூட அக்கா தங்கச்சி எதுவும் பிறக்கலையாடா? சொல்றா சொல்றான்னா
என்ன சார், என்ன ஆச்சு?
என்ன ஆச்சா? இவன் என்ன தெரியுமா சார் கேக்குறான்? உங்களுக்கு அந்த ப்ளூ ட்ரெஸ் போட்ட பொண்ணுக்கும் ஜோடி பொருத்தம் பிரமாமா இருக்கு, நீங்க வேணா போய் அதுகிட்ட அப்ரோச் பண்ணுங்கன்றா சார். இந்த வார்த்தை அந்த பொண்ணு காதுல விழுந்தா என் மரியாதை என்ன சார் ஆகுது?
அப்படியா?
பாத்தீங்களா, நான் பயந்த மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கே நீங்க ஃபீல் பண்றீங்களே. இன்னும் அவன் கேட்க சொன்னதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்டிருந்தா உங்க கண்ணே கலங்கிருக்கும். கலங்கிட்டே வருதே.
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க,
அதை விடுங்க. எனக்கு உங்க மேல காதல் வந்ததுன்னா நான் நேரடியா உங்ககிட்ட வந்து கேட்க போறேன், நீங்க ஓகே சொல்ல போறீங்க. உங்களுக்கு என் மேல காதல் வந்ததுன்னா நீங்க நேரடியா வந்து என்கிட்ட கேட்க போறீங்க, நான் ஓகே சொல்ல போறேன். இவன் யாருங்க நடுப்புற சுண்டக்கா மீடியேட்டர்?
ஏதோ தெரியாம சொல்லிட்டான், விட்டுருங்க.
இப்ப சொல்றீங்க வீட்டுக்கு போனோம்னு உங்க மனசு அப்படியே அலபாயும், ராத்திரிலாம் தூக்கம் கெடும், டென்ஷன் ஆவீங்க, என்ன பாக்கணும்னு மறுபடியும் ஏங்குவீங்க. ஏங்கணும். இவ்வளவுக்கும் காரணமான இவனை நாம சும்மாவே விடக்கூடாது. இந்த ஹோட்டல் முதலாளி யாரையோ?
நான் தான் முதலாளி.
என்னங்க கிளீன் பண்ற பையனை இந்த மாதிரி வளர்த்து வச்சிருக்கீங்க?
நீங்க பேசுனதெல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். நீங்க சொல்றது ரொம்ப தப்பு.
என்ன முதலாளின்றதால பையனுக்கு சப்போர்ட் பண்றீங்களா?
இல்ல, நீங்க சொன்ன மாதிரி இந்த பையன் சொல்லியே இருக்க மாட்டான். ஏன்னா இந்த பையன் ஒரு ஊமை.
நான் சொல்றதை எல்லாரும் நல்லா கேட்டுக்குங்க. எனக்கு இவனை மாதிரி ஒரு தம்பி இருந்தான், அவனும் ஊமை. அவனை பேச வைக்க நான் எவ்வளவு முயற்சி பண்ணேன், எதுவுமே ஒர்க் அவுட் ஆகல. கடைசியில அவன் செய்யாத திருட்டு அவன் செஞ்சான்னு நான் போய் சொன்னேன். அந்த அதிர்ச்சியில அவன் பேசிட்டான். அதே மாதிரி இந்த தம்பிய இன்னைக்கு அதிர்ச்சியில பேசுவான்னு நான் எவ்வளவோ முயற்சி பண்ணேன். தம்பி உனக்கு அதிர்ஷ்டம் இல்லையேடா, அதிர்ஷ்டம் இல்லையே.
சார், உங்க இறக்க குணத்தை பார்த்து நான் ஊமை ஆயிட்டேன். You really great.
சகல மாட்டிக்குவேன்னு நினைச்ச தப்பிச்ச.
முதல்ல நானும் அப்படிதான் நினைச்சேன், கடைசியில் தான் தப்பிச்சிட்டேன். எப்படி இதான் முதல் ஸ்டெப். இனிமே போக போக பாரு. அந்த பொண்ணோட வீக்னஸ் எல்லாம் ஒண்ணு ஒண்ணா சொல்லு, அதை வச்சு அசிடுறேன்.
அசத்திரம்.
வணக்கம்.
அம்மா அம்மா உஷா, என்னது டிவிக்கு மாலை எல்லாம் போட்டு வச்சிருக்க? யாராவது டிவில போயிட்டாங்களா?
இல்லத்தா, நான் டிவில நியூஸ் படிக்கிற வேலைக்கு ட்ரை பண்ண போறேன். அதுக்கு தான் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். நல்ல வேளை நீங்க வந்தீங்க. இப்போ நீங்க டிவி பாக்குறீங்க.
ஐயோ எம்மா, நான் என்னம்மா உனக்கு துரோகம் பண்ணேன்? ஒருத்தர் எந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தணுங்கிறதுக்கு கணக்கே கிடையாதா? இந்த மாதிரி ஐடியாலாம் அந்த மூர்த்தி பயலுக்கு தான் தோணும், யார் யாரை எப்படி சித்திரவதை பண்றதுன்னு.
சும்மா இருங்க. இப்ப நான் நியூஸ் படிக்க போறேன், நீங்க கேக்குறீங்க, அவ்வளவுதான். உட்காருங்க.
மறைந்த தலைவர் மாரிமுத்துவின் ஆஸ்தி நாளை காலை கங்கையில் கரைக்கப்படுகிறது.
ஆஸ்தி இல்லம்மா, ஆஸ்தியை கரைச்சதுனாலதானே அவர் அஸ்தி ஆனாரு. அவருடைய அஸ்தி கங்கையில் கரைக்கப்படுகிறது.
தெரியும், சும்மா இருங்க.
இருப்ப முடியல.
அண்ணாத்த குழந்தைகளுக்கு பரிசளிப்பு விழா.
ஐயோ, நாட்டு செய்தியை படிக்க சொன்னா வீட்டு செய்தியை படிக்கிறிய. அனாதை குழந்தைகள்மா, அண்ணாத்த குழந்தைகள் இல்ல.
நீங்க சும்மா இருக்க போறீங்களா இல்லையா? வானிலை அறிக்கை. நாளை காலை வரை வானம் மப்பாக இருக்கும்.
ராத்திரி ஃபுல்லா தண்ணி போட்டா காலையில மப்பா தான் இருக்கும். ஐயோ, பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. இதுக்கு மேல என்னால பொறுக்க முடியாது. முதல்ல டிவிக்கு போட்டுக்க மாலையை கழட்டு. நீ கழட்டு.
நான் எப்படியாவது டிவில நியூஸ் படிச்சுதான் ஆகணும்.
என்னது, டிவியில நியூஸ் படிச்சு ஆகணுமா? உஷா, டிவில எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கா. நியூஸ் செக்ஷனுக்கே அவன் தான் இன்சார்ஜ். நாளைக்கே உன்னை அவகிட்ட அனுப்புறேன். வேலை நிச்சயம்.
Thank you அத்தா.
வாசு ஒர்க் அவுட் ஆகுதுடா.
சார், கடைசியில நீங்க தானே வாசு?
முதல்ல இருந்தே நான் தாம்மா வாசு. நீ யாரு?
நான் தான் சார் உஷா.
நீ என்ன பிடி உஷாவா எல்லாரும் தெரியுறதுக்கு?
அது இல்ல சார், அன்னைக்கு நான் உங்களை ஹோட்டல்ல மீட் பண்ணனே.
ஹோட்டலுக்கெல்லாம் போற அளவுக்கு நான் கெட்ட பையன் இல்லம்மா.
ஐயோ, அன்னைக்கு ஒரு ஊமை பையனை நீங்க பேச வைக்க ட்ரை பண்ணீங்களே.
ஓ, நீ தானே அந்த உருப்படியே?
ஆ, thank you sir.
உட்காரு. அப்புறம்
சார், நான் உங்க க்ளோஸ் ஃப்ரெண்ட் பாஸ்கரோட ரிலேட்டிவ் சார்.
பாஸ்கரோட ரிலேட்டிவா? அவன் என்ன உயிரோட இருக்கானா? அஞ்சாம் கிளாஸ் படிக்கும்போது அல்சர் வந்துச்சு, காலேஜ் படிக்கும்போது கேன்சர் வந்துச்சு. அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தா அவன் இந்நேரம் போய் சேர்ந்துக்கணுமே.
சார், நான் சொல்றது அடையார் பாஸ்கர், என் அக்காவோட வீட்டுக்காரர்.
ஓ,
என்ன அவர் தான் உங்களை பார்க்க சொல்லி அனுப்புனாரு. நீங்க டிவி ஸ்டேஷன்ல வேலை பாக்குறீங்களாமே?
யார் சொன்னது? ஆ நான் டிவி ஸ்டேஷன்ல தான் வேலை பார்க்கறேன். உங்களுக்கு நான் என்ன பண்ணணும்?
பெருசா ஒண்ணும் இல்லை சார், நான் டிவில நியூஸ் ரீடிங் அப்ளை பண்ணிருக்கேன். அதுக்கு நீங்க கொஞ்சம் சிபாரிசு பண்ணணும்.
இதனாலதான் அந்த நாடே கெட்டு போச்சு. ஒருத்தன் தான் கடமையை கண்ணியமா செஞ்சுட்டு இருந்தா அவன் கட்டுப்பாட்டையே குலைச்சிறீங்களே. எதுக்கு எடுத்தாலும் சிபாரிசு.
சார், நான் ஒரு நாளாவது டிவில நியூஸ் படிக்கலன்னா என் ஃப்ரெண்ட்ஸ் மூஞ்சில நான் முழிக்கவே முடியாது சார். அவங்க எல்லாம் என்ன கேவலமா பேசுவாங்க.
ஐயே, இந்த பாரு, நீ வேற பாஸ்கரோட ரிலேட்டிவ்ன்ட்ட. உனக்கு செய்யாம நான் யாருக்கு செய்ய போறேன்? எந்திரி. அது அழக்கூடாது, அழக்கூடாது. கொஞ்சம் சிரி. இதுக்கு அழகிய பெட்ரு. இந்த பாரு ஒரு கண்டிஷன், என்னை தேடிட்டு நீ எதனா டிவி ஸ்டேஷன் பக்கம் வந்துட போற.
ஏன் சார்?
நான் அங்க இருக்க மாட்டேன். இருக்க மாட்டேன்னா என்ன, அப்படியே நியூஸ் கலெக்ட் பண்ண வெளில வெளில போயிருப்பேன்.
சார், இனிமே நீங்க என்ன சொன்னாலும் நான் கேக்குறேன்.
முதல்ல இப்படி பக்கத்துல உட்காரு. ஒன்ன மாதிரி டிக்கெட் தான் நான் ரொம்ப நாளா தேடிட்டு இருந்தேன். ஏமா, உன் தமிழ் எப்படி, உன் குரல் வளம் போக்குவரத்துலாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஆ, இந்த கொட்டை இடத்துல போட்டுருக்க படி.
வாலிப வயோதிக அன்பர்களே, இல் வாழ்க்கையில் சோர்வா?
நிறுத்துமா. முதல் முதல் படிக்கிற சிட்டுக்குருவி எழுத்த பச்சை படிக்கிறது. வேற ஏதாவது சிரிச்சீங்கன்னா படி.
Okay sir. Kollam ரயில் விபத்தில் ஆயிரம் பேர் உயிரிழந்தார்கள்.
அறிவு இருக்கா? ஆயிரம் பேர் செத்து இருக்கா, சிரிச்சுனா படிக்கிறேனே. உப்பா அந்த ரயில்ல போய் சிரிப்பேனே. வேற ஏதாவது படி.
சரி. மலையாள படத்திற்கு தங்க தாமரை விருது.
இதுக்கு சிரிக்கணுமா? நீ தேர மாட்ட, ரொம்ப கஷ்டம் நீ.
சார், அப்படியெல்லாம் சொல்லாதீங்க சார்.
நான் அதுக்கு சொல்ல வரல, உங்ககிட்ட நிறைய திறமை இருக்கு, ஆனா எல்லாம் உள்ளுக்குள்ள இருக்கு. அதை உணர்ச்சியோட வெளியே கொண்டு வந்து வச்சுக்க, ஒர்க் அவுட் ஆயிரும்.
அதுக்கு நான் என்ன பண்ணணும் சார்?
நாளைக்கு நீ பீச்சுக்கு வா, உனக்கு நான் ட்ரைனிங் கொடுக்குறேன்.
வாசு, வாசு, எனக்கு டிவில இன்டர்வியூ வந்திருக்கு.
என்ன?
செலக்ஷன் ஆபீசருக்கு போன் பண்ணி எனக்கு வேலை தர சொல்லுங்க ப்ளீஸ்.
நான் அவங்களுக்கு நேத்தே ஃபோன் பண்றேன், அவங்க சரின்னு கூட சொல்லிட்டாங்களே.
ம், அதெல்லாம் முடியாது. இப்போ நீங்க என் கண்ணு முன்னாலேயே போன் பண்றீங்க.
யாருக்கு? அவனுக்கா?
ம்,
பண்றேன். நம்ம சுத்துற நம்பருக்கு எவன் மாட்ட போறானோ.
எவனோ பரதேசி பையன் காலையில இருந்து ராங் நம்பர் ராங் நம்பரா ஏழு எட்டு தடவை போன் பண்ணி எக்ஸசைஸ் செய்ய விட மாட்டேங்கிறான். இந்த தடவை நாக்கு புடுங்குற மாதிரி நாலு கேள்வியை கேட்டாதான் என் கோவம் அடங்கும். ஹலோ,
என்ன டிவி ஸ்டேஷனா?
யாரா அது? பொறுக்கி ராஸ்கல்.
என்னடா நீயே போன் எடுத்துட்ட? ரொம்ப நல்லதா போச்சு.
இதுல என்னடா நல்லதா போச்சு? என் வீட்டு போன நான் எடுக்காம வேற எவன்டா எடுப்பா? அறிவு கெட்டவன.
நானும் அது விஷயமா தான்டா போன் பண்றேன்.
டேய், நான் உன்னை கொன்னுடு வேண்டாம்.
எத்தனை மணிக்கு?
கொல்றதுக்கு என்னடா நேரம்? இப்ப இப்பவே வரேன்.
டேய், நீ சின்ன வயசுல பார்த்த மாதிரியே பேசுறப்பா நீ.
என்ன எப்படா சின்ன வயசுல பார்த்த ராஸ்கல்?
இந்தாப்பா, அதெல்லாம் இருக்கட்டும், நமக்கு வேண்டப்பட்ட பொண்ணு அனுப்பி வைக்கிறேன், பாத்துக்க.
டேய் டேய், என் கோவத்தை கலராதடா. நீ யாரா மாமா பையன் போல இருக்கு. என் பொண்டாட்டி ஊர்ல இல்ல, வாஸ்தவம் தான். அந்த நேரத்துல ஊர் மயிரவன் நான் இல்லடா.
டேய், பிகு பண்ணாத, நீ நினைச்சா எது வேணாலும் பண்ணலாம்பா.
பண்ணலாம்டா, ஆனா நான் பண்ண மாட்டேன்.
தெரிஞ்ச பொண்ணுன்னு தான் ஓகேன்னு சொல்லிட்டியே, ரொம்ப தேங்க்ஸ்பா.
ஐயோ, போன வச்சுட்டானே. டேய் டேய், சே சே சே, காலங்கார்த்தால ஒரு மாமா வேலை சரி உங்ககிட்ட போய் மாட்டிக்கிட்டேனே.
என் ஃப்ரெண்டு நேற்று ஒரு ட்ரிப் ஃபோன் பண்ணி இன்னைக்கு ரிமைண்ட் பண்ணுவான்னு கேக்குறான்.
வேற என்ன சொன்னாரு?
அவன் சொன்னதெல்லாம் நான் உன்கிட்ட சொல்ல முடியுமா? All the best.